ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஆடி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ரிஷபராசி ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் தொடங்க உள்ளது. சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரும் இந்த அற்புதமான ஆடி மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரக மாற்றங்களால் சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களும் ஏற்படும். ஆனி மாதம் முடிந்து தற்போது ஆடி மாதம் பிறக்கப் போகிறது. ஆடி மாதம் என்பது அம்மனுக்குரிய மாதமாகும். ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு, நல்ல காரியங்கள், உணவு தானமாக கொடுப்பது, அனைத்து கோயில்களின் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படும். சூரியனின் நகர்வை வைத்தே ஒவ்வொரு மாதமும் கணக்கிடப்படுகிறது. சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரும் மாதமே ஆடி மாதம். ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை மிகவும் சிறப்பானதாகும். இந்த ஆடி மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் நல்ல பலன்கள், மேன்மைகள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்ற எல்லா விஷயத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். அபரிவிதமான வளர்ச்சிகள் ஏற்படும். பிள்ளைகளின் உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, தொழில் தொடர்பான விஷயங்களில் அனுகூலம் காணப்படும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், சலசலப்புகள் அனைத்தும் பரிபூர்ணமாக நீங்கும். குடும்பத்தினருடன் பயணங்கள் மேற்கொள்வீர்கள். கனவுகள் நிறைவேறும். பெரிய மனிதர்களை சந்திக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். பெற்றோர் பெரியோர்களின் நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றி கொடுப்பீர்கள். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகங்களிடம் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். புதிய அறிமுகத்தால் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஜென்மத்தில் குருவும் செவ்வாயும் இருப்பதால் கோபப்படுவதை தவிர்க்க வேண்டும். யோகம் வரும். கோபப்படுவது, எதிர்பாலினத்திடம் சண்டை சச்சரவுகளை வைத்து கொண்டால் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கூடா நட்பால் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பதவி உயர்வில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். உத்தியோகத்தில் மரியாதை உண்டாகும். செல்வாக்குகள் உயரும். தொழில் தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி தொடர்பான பிரச்சனைகளை சந்தித்து வந்தவர்களுக்கு இனி அந்த பிரச்சனைகளில் இருந்ததெல்லாம் பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படும். இடம் வாங்குவது, வீடு வாங்குவது, மண் வாங்குவது எல்லாமே செய்து மகிழ்வீர்கள். பெரிய மனிதர்களுக்கு ஆத்ம ரீதியான நம்பிக்கை ஏற்படும். சுபகாரிய தடைகள் எல்லாமே நீங்கும். திருமண யோகம், நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் கிடைக்கும். புதிய வரவுகள், குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும்.
திருமண யோகம் உண்டாகும். பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். பிள்ளைகளுக்கு படிப்பிற்கான பணம் உங்களை தேடி வரும். ஆடி மாதம் நல்ல மேன்மையை தருவதற்கான வாய்ப்புள்ளதால் சோம்பல் தனத்தை தவிர்ப்பது நல்லது. அக்கம் பக்கத்தினரிடம் சண்டைகளை தவிர்த்து கொள்வது நல்லது. ஆரோக்கியம், இரத்த அழுத்தம், இரத்த கொழுப்பு, சர்க்கரை தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. கவனமாக இருந்தால், மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலையில் கவனம் தேவை. சர்க்கரை, இரத்த அழுத்தம் பிரச்சனைகளுக்கு மருந்துகள் உட்கொள்ளாமல் விடுவது, மருத்துவர்கள் ஆலோசனைகளை தவிர்ப்பதால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் வாய்ப்புகள் உள்ளது. பரிகாரம், உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள், குருமார்கள், மகான்கள் வழிபாடு உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். இந்த ஆடி மாதம் மகிழ்ச்சியையும் மேன்மையையும் தரும் மாதமாக இருக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.